அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாம் பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய அஹ்லுஸ் ஸுன்னத் வல் ஜமாஅத் நான்கு மதுஹபுகளினுடைய கொள்கைகள் குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த வகையில் ஒரு இறை விசுவாசி, பொதுவாக ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அந்த மரணத்திற்கு பிறகு அந்த மரணித்தவருடைய நிலை என்ன என்பது குறித்து நமக்கு மார்க்கம் மிக தெளிவாக நமக்கு சுட்டிக்காட்டி இருக்கின்றது. மரணத்திற்கு பிறகு நம்மை மண்ணறையில் கபரில் அடக்கம் செய்த பிறகு அந்த சமயத்திலும் அதற்கு பிறகும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதில் நம்முடைய இந்த உலகத்தில் வாழ்ந்த நாம் செய்த நற்கருமங்கள் தீய கருமங்கள் யாவற்றுக்குமாக விசாரணைகள் நடத்தப்பட்டு அதற்குண்டான தீர்ப்புகள் வழங்கப்பட்டு அதற்குண்டான தண்டனையோ அல்லது நல்ல கூலியோ வழங்கப்படும் என்பது நம்முடைய கொள்கைகளில் மிக முக்கியமான ஒன்று. அது குறித்து மேலும் சில செய்திகளை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். ஒரு மனிதர் மரண தருவாயில் இருக்கிறார், சக்ராத்தினுடைய நிலையில் இருக்கிறார். அந்த சமயத்தில் அவரை சந்திப்பதற்காக மலக்குமார்கள் வருகிறார்கள், வானவர்கள் வருகிறார்கள். வானவர்கள் வருவதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு சலாம் சொல்கிறார்கள். ஒரு மலக்கு வானவர் மரணத்தினுடைய நிலையில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு சலாம் சொல்கின்ற பொழுது அந்த சக்கராத்தினுடைய நிலையில் இருக்கக்கூடிய மனிதருடைய மனநிலை எவ்வளவு மகிழ்ச்சியானதாக இருக்கும். அவருக்கு சலாம் சொல்கிறார்கள், அவரோடு பேசுகிறார்கள். அதற்கு அடுத்ததாக அவருடைய காரியங்களுக்காக அவர் இந்த உலகத்தில் என்னவெல்லாம் நற்கர்மங்கள் செய்திருப்பாரோ அதற்காக நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்லுவீர்கள் என்கின்ற சுப செய்தியையும் நல்ல செய்தியையும் அந்த மனிதருக்கு சொல்லுகிறார்கள். மிகுந்த சந்தோஷம் அடைந்து விடுகிறார் அந்த மனிதர். அதற்கு பிறகு அவர் மரணித்தும் விடுகிறார். அவர் மரணமடைந்த பிறகு அந்த மலக்குமார்கள் உடனடியாக கலைந்து விடுவது கிடையாது. அந்த மரணத்தினுடைய மையத்தினுடைய பிரேதத்தினுடைய இறுதி ஊர்வலத்திலும் அந்த மலக்குமார்கள் கலந்து கொள்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக அவருடைய கடைசி தொழுகையான ஜனாசா தொழுகையிலும் அந்த மலக்குமார்கள் கலந்து கொள்கிறார்கள்.
இப்படி ஒரு மனிதருடைய நிலை இருந்தால் அந்த மனிதர் எவ்வளவு பாக்கியம் பெற்றவராக இருப்பார். அவர் வேறு யாரும் அல்ல, நாம் தான், முஸ்லிம்கள் தான், இறை விசுவாசிகள் தான். தான் வாழக்கூடிய காலத்தில் நமக்கு இறைவன் வகுத்தளித்திருக்கக்கூடிய கட்டளைகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைகளை எந்த ஒரு மனிதன் பின்பற்றி நடக்கிறாரோ அந்த ஒவ்வொரு முஸ்லிமினுடைய கடைசி நிலையும் இப்படித்தான் இருக்கும். நாம் மரணத்தருவாயில் இருக்கின்ற பொழுது நம்மை சந்திப்பதற்கு மலக்குமார்கள், வானவர்கள் வருகிறார்கள். நாம் மரணத்தருவாயில் இருக்கின்ற பொழுது நமக்கு சலாம் சொல்கிறார்கள், நமக்கு சொர்க்கத்திற்குண்டான நன்மாராயத்தை கூறுகிறார்கள். நாம் மரணித்த பிறகு நம்முடைய இறுதி ஊர்வலத்தில் ஊர்வலத்தில் கலந்து கொள்கிறார்கள், நம்முடைய ஜனாசா தொழுகையிலும் கலந்து கொள்கிறார்கள் என்பதாக அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு முஸ்லிமினுடைய, ஒரு இறை விசுவாசினுடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும் என்று பார்த்து கொள்ளுங்கள். ஸைத் பின் சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், பாருங்கள், முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது, ஐயாயிரத்தி ஐநூத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. நாம் கூறிய அந்த நிலைக்கு அப்படியே நேர்மாறான ஒரு நிலை. நாங்கள் பனு நஜ்ஜார் என்கின்ற குலத்தாரனுடைய அவர்களுக்கு சொந்தமான ஒரு தோட்டத்தில் நாங்கள் இருந்தோம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கோவேறு கழுதையின் மீது அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அந்த தோட்டத்தில் அறிவிப்பாளர்கள் ஒருவர் அறிவிக்கிறார், நான்கு அல்லது ஒரு ஐந்து அல்லது ஒரு ஆறு மண்ணறைகள், கபர்கள் இருந்தது, அடக்கஸ்தலங்கள் இருந்தது. அதற்கு அருகில்தான் நாங்கள் இருந்து கொண்டோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோவேறு கழுதையில் இருந்தார்கள். திடீரென்று அந்த கோவேறு கழுதை மிரண்டது. எந்த அளவிற்கு மிரண்டது என்றால், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கழுதையிலிருந்து கீழே விழக்கூடிய அளவிற்கு அந்த கழுதை கடுமையாக மிரண்டது. பிறகு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், இங்கு இருக்கக்கூடிய அடக்க ஸ்தலங்கள் பற்றி யாருக்காவது தெரியுமா என்று கேட்க, சபையிலிருந்த ஒரு மனிதர் எழுந்திருத்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவர்கள் குறித்து எனக்கு தெரியும் என்றார். அப்படி என்றால் யார் இவர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, அறியாமை காலத்தில் இணை வைப்பிலேயே மரணித்து விட்ட மக்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதிலளிக்கப்பட்டது. அப்பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு ஒரு செய்தியை கூறுகிறேன் பாருங்கள். நீங்கள் மட்டும் பிரேதங்களை ஜனாசாக்களை புதைக்கவில்லை, அடக்கம் செய்ய மாட்டோம் என்று நீங்கள் பயப்படாமல் இருந்தால் மண்ணறையில் இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட வேதனையை அவர்கள் அடைகிறார்கள் என்பதை நான் அறிந்த அளவிற்கு நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவினிடத்தில் நான் துஆ செய்திருப்பேன் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் மண்ணறையில் இருக்கின் இருக்கக்கூடிய ஒருவர் படக்கூடிய வேதனை அவ்வளவு கடுமையானது. அந்த வேதனையை நாம் கேள்விப்பட்டோ அல்லது நாம் நமக்கு தெரிந்து விட்டது என்று சொன்னால் நாம் திருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்க வேண்டும். அதைத்தான் அங்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுகிறார்கள். நீங்கள் திருந்தாமல் மாறாக புதைத்தால் தானே உங்களுக்கு இந்த பிரச்சனை என்று அந்த ஜனாசாக்களை அடக்கம் செய்யாமலேயே விட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த ஒன்றை பயந்த காரணத்தினால் நான் உங்களுக்கு அந்த ஜனாசா படக்கூடிய வேதனைகளை நான் உங்களுக்கு சொல்லவில்லை என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். தஅவ்விது பில்லாஹி மின் அதாபின்னார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவினிடத்தில் நீங்கள் நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, சபையில் இருந்த அனைவருமாக நாங்கள் யாவரும் நரக நெருப்பை விட்டு அல்லாஹ்வினிடத்தில் பாதுகாவல் தேடுகிறோம் என்பதாக உடனடியாக துஆ செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தஅவ்விது மின் அதாபில் கபர் என்பதாக சொன்னார்கள். நீங்கள் மண்ணறையினுடைய வேதனையிலிருந்து அல்லாஹுவினிடத்தில் நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, அந்த சபையில் இருந்த யாவரும் நாங்கள் மண்ணறையினுடைய வேதனையை விட்டும் அல்லாஹ்வினிடத்தில் நாங்கள் பாதுகாவல் தேடுகிறோம் என்பதாக அவர்கள் துஆ செய்து கொண்டார்கள். மீண்டும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறைக்கப்பட்ட தெளிவான குழப்பங்களிலிருந்து நீங்கள் அல்லாஹ்வினிடத்தில் பாதுகாவல் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்ல, சபையில் இருந்த யாவரும் நாங்கள் மறைக்கப்பட்ட தெளிவான வெளிப்படையான எல்லா விதமான குழப்பங்களிலிருந்தும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவினிடத்தில் பாதுகாவல் தேடுகிறோம் என்பதாக சொன்னார்கள். மீண்டும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் தஜ்ஜாலினுடைய குழப்பத்திலிருந்தும் அல்லாஹ்வினிடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, சபையில் இருந்த யாவருமாக நாங்கள் தஜ்ஜாலினுடைய குழப்பத்திலிருந்தும் அல்லாஹ்வினிடத்தில் பாதுகாவல் தேடிக்கொள்கிறோம் என்பதாக துஆ செய்தார்கள் அந்த சபையில் இருந்த யாவர். இரண்டு விதமான மனிதர்கள், ஒருவர் இறை சிந்தனை உடையவர், இறை விசுவாசியாக மரணிக்கக்கூடிய தர தரத்தில் இருக்கக்கூடியவர். மற்றொருவர் அது அதிலிருந்து பிறழ்ந்து விட்டவர், வழிகட்டு விட்டவர். அவருடைய இரண்டு நிலையும் நாம் பார்க்கின்ற பொழுது, மண்ணறைக்கு பிறகு, நம்முடைய மரணத்திற்கு பிறகு நமக்கான ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அதற்கான கேள்வி பதில்கள், விசாரணைகள் இருக்கின்றது, அதற்கான வினை பலன்கள் இருக்கிறது என்பது இந்த ஹதீஸ்களிலிருந்து நமக்கு மிக தெளிவாக தெரியப்படுகின்றது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறையில் சுட்டிக்காட்டுகிறான். பதினான்காவது அத்தியாயம் சூரத் இப்ராஹிமில் இருபத்தி ஏழாவது வசனமாக, யுசப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி ஸாபித்தி ஃபித் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா வ யுதில்லுல்லாஹுல் ஸாலிமீன வ யஃஅலு மா யஷா. ஸதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இறை விசுவாசம் கொண்டவர்களை இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் ஒரு உறுதியான நிலைப்பாடான வார்த்தையை கொண்டு அவர்களை நிலைபெறச் செய்கிறான் என்கிற என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா. ஆனால் அநியாயம் செய்யக்கூடியவர்களை, அநீதமிழைக்கக்கூடியவர்களை அவன் வழிகெடுத்து விடுகிறான். ஏனென்றால் அவன் தான் எதை நாடுகிறானோ அதை செய்யக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்பதாக அந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இதற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் அளிக்கின்ற பொழுது ஒரு ஹதீஸாகவே அதற்குண்டான விளக்கம் இருக்கிறது. அனில் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால அல் முஸ்லிமு இதா சுஇல ஃபில் கப்ரி யஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். மேலே குறிப்பிட்ட இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமாக இந்த விளக்கத்தை கூறினார்கள் என்பதாக பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் நாலாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. ஒரு இறை விசுவாசி, அல்லாஹ்விற்கு கீழ்ப்படிந்த ஒருவன் மரணித்து விட்டால் அவனிடத்தில் எழுப்பப்பட்டு கபரில் எழுப்பப்பட்டு கேள்வி கேட்கப்பட்டால், அடுத்தடுத்த ஹதீஸ்களில் நமக்கு பதிவு செய்யப்படுகின்றது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதர் இறந்து விட்டார். இறந்த பிறகு அவருடைய பிரேதத்தை அடக்கம் செய்துவிட்டு திரும்புகின்ற பொழுது அவருக்கு உயிர் கொடுக்கப்படும். எந்த அளவிற்கென்றால் நாம் நடக்கக்கூடிய காலடியின் ஓசையை அந்த மரணித்து மரணித்து விட்ட அந்த மனிதர், மண்ணறையில் இருக்கக்கூடிய அந்த மனிதர் கேட்கிறார் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அதுதான் கபரிலிருந்து எழுப்பப்பட்டு அவரிடத்தில் கேள்வி கேட்கப்படும். அல்லாஹ் குறித்தும் அவருடைய ரப்பு குறித்தும், அதாவது அந்த மரணித்தவனுடைய ரப்பு குறித்தும் அவருடைய நபி குறித்தும் அவனுடைய வேதங்கள் குறித்தும் அவன் எப்படிப்பட்ட மார்க்கத்தை பின்பற்றினானோ எப்படிப்பட்ட கொள்கைகளை பின்பற்றினான் என்பது குறித்து அவனுக்கு தொடர்ந்து கேள்வி எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கும். முதல் கேள்விக்கு அவன் இவ்வாறு பதிலளிப்பான், யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர்த்து நான் வேறு யாரையும் நான் கடவுளாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதாக சொல்லிவிட்டு சத்தியமாக முஹம்மது ஆகிறவர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் என்பதாக அந்த மனிதன் சாட்சியளிப்பான் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள். அதாவது இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் உறுதியான வார்த்தையை கொண்டு இறை விசுவாசிகளை அல்லாஹ் நிலைபெறச் செய்கிறான் என்பதற்குண்டான விளக்கமாக அது கலிமா ஷஹாதா தான் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது, அதுபோல முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவு செய்யப்படுகின்றது. ஆக மண்ணறையில் ஒரு மனிதன் அடக்கம் செய்யப்பட்டு விட்டால் அவனுடைய ஆன்மாவிற்கு உயிர் கொடுக்கப்படும், அவனிடத்தில் கேள்வி கணக்குகள் கேட்கப்படும். அந்த கேள்வி கணக்குகள் கேட்கப்பட்டு அவன் இறை விசுவாசியாக இருந்தால் அவனுக்கு முதலாவதாக நரகம் காட்டப்படும். நரகத்தினுடைய வேதனைகள், நரகம் எப்படியெல்லாம் இருக்கும், எவ்வளவு கடுமையானதாக இருக்கும் என்பதெல்லாம் காட்டப்பட்ட பிறகு மலக்கு சொல்வார்கள், நீ மட்டும் இந்த வாழக்கூடிய உலகத்தில் அல்லாஹ்விற்கு இணை வைத்தவனாக, இறைவனுடைய கட்டளைகளை புறக்கணித்தவனாக, தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை நெறியை ஏற்றுக்கொள்ளாதவனாக நீ இருந்தால் இப்படித்தான் நரகத்திற்குள்ளாக செல்வாய் என்று காட்டப்படும். அடுத்ததாக அவனுக்கு சொர்க்கம் காட்டப்படும். சொர்க்கத்தில் அவன் எதை எதெல்லாம் அனுபவிப்பானோ அது அனைத்தும் காட்டப்படும். பிறகு அவருடைய கபர் அவருக்கு மட்டுமாக எழுபது முழம் அளவிற்கு எல்லா புறத்திலும் அவருக்கு விஸ்தாரப்படுத்தப்படும் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டிக்காட்டு சொல்லுகிறார். என்றால் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்க வேண்டும், அதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விற்கும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்பட்ட வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு இங்கு சொல்லப்படக்கூடிய மிக முக்கியமான செய்தி, அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகளில் மிக முக்கியமான ஒன்று, இந்த உலகத்தில் எதுவெல்லாம் படைக்கப்பட்டு விட்டதோ அதுவெல்லாம் அழிவிற்கு கண்டிப்பாக உள்ளாக்கப்படும், மரணித்தே தீரும். மரணித்த பிறகு எதற்கெல்லாம் உயிர் இருக்கின்றதோ அதற்கெல்லாம் கேள்வி கணக்குகள் வழங்கப்படும். அதற்குண்டான பலன்கள், வினை பலன்கள் அவை எதுவெல்லாம் செய்ததோ, நல்லதாக இருந்தால் நல்லதை அனுபவிக்கும், தீயதாக இருந்தால் அதற்குண்டான வினை பலனாக தீயதை அனு அது அனுபவிக்கும் என்பதாக நமக்கு அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய கொள்கைகளில் மிக முக்கியமான கொள்கையாக நமக்கு வலியுறுத்தப்படுகின்றதாகவே நாம் வாழக்கூடிய வாழ்க்கையை மறு உலகத்திற்கான வாழ்க்கையாக, மறு உலகத்திற்குண்டான ஒரு ஸ்தலமாக இந்த உலகத்தை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். வல்லவன் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய ஈருலகத்து வாழ்க்கையும் மகிழ்ச்சிக்குரிய வாழ்க்கையாக, அவனுக்கு ஓப்பான வாழ்க்கையாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹுரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.